ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அம்மாவின் பக்தி பாவம். அம்மாக்கு ரெண்டு மூணு நாளா டிராவல் பண்ணாங்க இல்லையா, நிறைய பேர் வீட்டுக்கு போனாங்க இல்லையா. டிராவல் பண்ணிலாம் முடிஞ்சு அவங்க வீட்டில் வந்து அந்த பஜனை பாடி நிறைய பேருக்கு தரிசனம் கொடுத்துட்டு Ashramam வரும்போது அம்மாவுடைய தொண்டை வேலையே செய்யலையாம். அம்மாவுடைய தொண்டையில குரலே வரலையாம். அந்த அளவுக்கு அம்மாவுடைய தொண்டை வந்து பாதிக்கப்பட்டுருச்சாம். ஆஹ் பஜனை கூட பாட முடியும். அப்ப அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்களாம், என்னுடைய தொண்டை இந்த மாதிரி ஆனதே இல்லை, இதான் முதல் தடவை என்னால் பஜனை பாடாம இருக்க முடியல, ஆஹ் இறைவனை நினைச்சு ஒரு பாடல் கூட பாடாம இருக்கிறதுக்கு எதுக்கு எனக்கு இந்த நாக்கு அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாங்களாம். அப்ப கூட இருக்கிற ஒரு பிரம்மச்சாரி சொன்னாராம், அம்மா நீங்க நிறைய ஊர்களுக்கு போனீங்கல்ல, ஏலூருக்கு போனீங்க இல்லையா, அந்த ஊர்ல நிறைய பக்தர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க நோயில வந்தாங்க இல்லையா, ஆனா அவங்க போகும்போது சிரிச்ச முகத்தோட போனீ போனாங்க. சோ அவங்களுடைய நோயை அம்மா நீங்க வாங்கிக்கிட்டதுனால வந்ததுதாம்மா இது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அம்மாவுக்கே இந்த பிரம்மச்சாரி சொல்றாங்க பாருங்க. அதாவது அம்மா ஆக்சுவலி என்னன்னா நம்மளுடைய கர்மாவை அவங்க எடுத்துப்பாங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்க அம்மாவுடைய தீவிரமான பக்தரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு வலியை அம்மா எடுத்துப்பாங்க. அப்போ எல்லாருடைய அந்த பலன், அந்த பிராத்தம் இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுக்குன்னு இருக்கிற கர்மா இருக்கு இல்லையா, அதை வந்து அம்மாவுடைய உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில வந்து எடுத்துப்பாங்க, பாதிப்படைய வச்சு மத்தவங்களுடைய கர்மாவை கழிப்பாங்க. இதை வந்து பிரம்மச்சாரி வந்து அம்மாவுக்கு சுட்டி காட்டும் போது அம்மா சொல்றாங்களாம், மத்தவங்களுக்காக அம்மாவுக்கு இந்த வலி வருது அப்படின்னா இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இப்ப நிம்மதியா இருக்கும்ல, அவங்க அந்த நோயிலிருந்து விடுபட்டு வெளில போறாங்களா, அம்மாக்கு அதுதான் சந்தோஷம்னு சொல்றாங்களாம். இதுதான் கருணை தாய், கருணை கடல் அப்படின்றது. அம்மா எப்பவுமே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க, வாங்குறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோமா? வாங்கணும்னா எப்ப நம்மளுக்கு கிடைக்கும்? நம்ம வந்து சுயநலமற்ற ஒரு பொதுநலமான மனப்பான்மையை வளர்த்துக்கும் போது அம்மாவுடைய கருணைக்கு நம்ம ஒரு ஒரு பாத்திரமா அமைவோம், ஒரு பெரிய பாத்திரமா மாறிடுவோம். அப்ப அம்மாவுடைய கருணை நம்ம மேல விழுந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா மூடி வச்ச பாத்திரமா இருக்கும், சுயநலமா இருக்கும் அப்படின்னா. ஸோ அம்மா அம்மா வந்து தரத்துக்கு ரெடி, வாங்குறதுக்கு நம்ம ரெடியான்றதுதான் இங்க கேள்வி. அதுக்கப்புறம் அம்மா என்ன பண்றாங்க, திரும்பவும் வந்துட்டு பாட முடியலையே அப்படின்ற வருத்தத்துல அம்மாவுடைய கண்கள் எல்லாம் நீர்ல வழிதான். கொஞ்ச நேரத்துல அம்மா வந்து அந்த பிரேம பக்திக்கு ஆழத்துக்கு போயிட்டாங்களாம். அந்த பிரேம பக்தி ரொம்ப கதறுவாங்க இல்லையா, இறைவனுக்காக என்னால இதை பண்ண முடியலையே, இறைவனை மிஸ் பண்ற மாதிரி அந்த மிஸ்ஸிங் ஃபீல், கடவுளை மிஸ் பண்ற மாதிரி அந்த பக்தி பாவத்துக்கு அம்மா மாறிட்டாங்க. அந்த கடவுள் அப்படின்ற பாவத்தை விட்டுட்டு பக்தி பாவத்துக்கு அம்மா மாறிட்டாங்களாம். அந்த பக்தனா மாறிட்டாங்களாம் அம்மா. கடவுள் மேல அந்த ஏக்கம், அந்த உங்களுக்காக என்னால பாட முடியலையே அப்படின்ற அந்த ஏக்கத்துல கண்ணீரெல்லாம் வழிஞ்சு ஒரு ஸ்டேஜ்ல அம்மா வந்து சமாதி நிலைக்கு போயிட்டாங்களாம். ஒரு மணி நேரம் அம்மா கண்ணை திறக்கலையா, உடல் அசையவே இல்லையா. அப்ப அங்க வந்த பக்தர்கள் எல்லாருமே அம்மாவை பார்த்துட்டு, பக்தினா இதுதானா, இப்படிதான் அழுது பக்தி பண்ணணுமான்ற ஒரு விஷயத்தையே அம்மாவை நேர்ல பார்த்து கத்துக்கிட்ட அளவுக்கு அம்மாவுடைய பக்தி பாவம் இருந்துச்சாம்.
அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அம்மாவுடைய பக்தியை வந்துட்டு நம்ம வந்து கத்துக்கணும். அம்மா வந்து இறைவனாவும் இருக்காங்க, ஒரு பக்தனா இறைவனை எப்படி பக்தி செய்யணும்னு நம்மளுக்கு சொல்லித்தராங்க. அப்புறம் சமாதி நிலையில இருந்து நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்த அம்மா, அதாவது அந்த மெடிடேஷன்ல இருந்து வெளில வந்த அம்மா, அதுக்கப்புறம் கலரி மண்டபத்துக்கு போய் தரிசனம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பஜனையும் பாடினாங்களாம் பஜனையும் பாடினாங்களாம் பஜனைலாம் பஜனையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அம்மா ஒரு குடிசைக்கு போறாங்க. அம்மாவுடைய குடிசைகள் நிறைய இருக்குல்ல, பிரம்மச்சாரி தங்குற குடிசை இருக்கு இல்லையா, அதுல ஒரு பிரம்மச்சாரி அம்மாவை பார்க்க வந்திருந்தாங்களாம். என்னன்னு பார்த்தா முகம் கண்ணு காதெல்லாம் வீங்கி இருந்துச்சாம். என்ன மகனே என்ன ஆச்சு அப்படின்னு அம்மா கேட்கும் போது, என்னன்னு தெரியலம்மா, காலையிலேருந்து முகம் வீங்கி இருக்குன்னு சொல்லும் போது அம்மா சொன்னாங்கன்னா, கவலைப்பட வேணாம், கண்ணுல தூசி பட்டிருக்கு, அதனாலதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்களாம், இந்த இதுல படுன்னு சொல்லிட்டு அம்மாவுடைய தலையணையை எடுத்து பிரம்மச்சாரியை படுக்க வைக்கிறாங்களாம். அப்ப பிரம்மச்சாரி தயங்குனாரா, ஐயோ அம்மாவோட தலைவாணில நான் எப்படி படுக்கிறதுன்னு. அதுக்கு அம்மா சொல்றாங்களாம், நீ எனக்கு மரியாதை தரணும், பக்தி தரணும் அப்படின்றத தாண்டி முதல்ல அம்மா சொல்றத நீ கேட்கணும், அதுதான் உண்மையான பக்தின்னு சொன்னாங்களாம். நான் தானே சொல்றேன் இந்த தலைவாணியில படு அப்படின்னு சொல்லி அம்மா படுக்க வைக்க அவங்க படுத்ததுக்கு அப்புறம் பன்னீர் எடுத்துட்டு வந்து அந்த பிரம்மச்சாரியுடைய கண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா அம்மா விட்டாங்களாம். ஸோ அந்த பிரம்மச்சாரிக்கு முகமெல்லாம் வீங்கி இருக்குன்றது தெரிஞ்சதுனாலேயே என்னமோ அம்மா வந்து ஒருத்தவங்களை பார்க்கணுன்ற ஆவல்ல வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரியே வந்தாங்களாம் நடந்து வரும்போது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரம்மச்சாரியை வந்து கண்ணிலலாம் இது பண்ணாலும் நல்லா பிடிச்சி எழுப்பி விட்டு இப்ப சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். அடுத்தது பாருங்க, பிரம்ம முகூர்த்தத்தில், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நமக்கு தான். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பிரம்மச்சாரி அம்மா வந்து நார்மலாவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லாரும் எழுந்து அந்த அர்ச்சனைக்கு வந்துடணும். அஞ்சு மணிக்கு அங்கே அர்ச்சனை ஸ்டார்ட் ஆகும். அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லாரும் அர்ச்சனைக்கு வந்துடணும். அது வந்து ஆசிரமத்துடைய ரூல்ஸ். எல்லா பிரம்மச்சாரிகளும் வந்துட்டாங்களா இல்லையான்னு அம்மா என்ன பண்ணுவாங்க, நாலரை மணியிலிருந்து ரவுண்ட்ஸ் போக ஆரம்பிச்சிருவாங்க. டார்ச் லைட்டை கையில பிடிச்சிக்கிட்டு அம்மா ரவுண்ட்ஸ் வருவாங்க போல. அந்த அஞ்சு அந்த அஞ்சு மணி ரிலேட்டடான அந்த டைம்ல ஓகே ரவுண்ட்ஸ் வருவாங்க. அப்போ சில பிரம்மச்சாரிகள் குளிச்சு முடிச்சுட்டுலாம் ரெடியா இருப்பாங்களாம். அப்போ ஒருத்தர் என்ன பண்ணாரா, ஒரு குடிசையில மட்டும் லைட்டே எரியலையா. அம்மா என்ன பண்றாங்களா, உள்ள போய் எட்டி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு பிரம்மச்சாரி நல்லா சொகமா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருந்தாராம். அம்மா என்ன பண்றாங்களாம், அதை பார்த்துட்டு ஒரு போர்வையை பிடிச்சி ஒரு இழு இழுக்கிறாங்களாம். இழுக்கும் போது அவர் என்ன பண்ணாராம், அந்த போர்வையை திரும்ப இழுத்துக்கிட்டு சுகமா தூங்குனாராம். திரும்பவும் அம்மா பக்கத்துல போய் நின்றுட்டு அவங்க முகத்துல இருக்கிற அந்த போர்வையை பிடிச்சி இழுக்கும் போது அம்மாவை கையை தட்டி விட்டுட்டு அவர் போர்வையை போத்திக்கிட்டாராம். அப்ப அம்மாவுக்கு வந்து நல்லா விளையாடுறதுக்கு நல்ல வாய்ப்புன்னு சொல்லிட்டு அம்மா விளையாடிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப என்ன பண்ணாங்களாம், ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து அவருடைய முகத்துல தெளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகத்துல வந்து அம்மா தெளிக்கிறாங்க. தெளிச்ச உடனே இவர் கண்ணை திறக்கிறாரு. யாரா அது என் தூக்கத்தை கலைக்கிறதுன்னு சொல்லிட்டு கோவத்துல அப்படியே கோவத்துல கண்ணை இப்படி திறக்கும் போது பார்த்தா வெள்ளை கலர் உருவம் மட்டும்தான் தெரியுதான். அம்மா வெள்ளை புடவை மட்டும்தான் தெரியுது, அம்மா முகம் கூட தெரியலையா, அந்த அளவுக்கு அவர் தூக்கத்துல இருக்கிறாரு. சோ வெள்ளை கலரை பார்த்தோன்னு திடுக்குன்னு எழுந்து அப்படி உட்கார்ந்துட்டு ஐயோ அம்மான்னு அவருக்கு முகம்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சான். அப்போ இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்த அம்மா கண்டிப்பான பாவத்துக்கு மாறினாங்களாம். அம்மா சொல்றாங்களாம், இப்படி தூங்குறதுக்கு நீ எதுக்கு ஆசிரம வாழ்க்கையை வாழணும்? ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி உனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை அழுது நீ எழுந்து அதை தோல்ல போட்டு தட்டினாதான் நீ எல்லாம் திருந்துவ அப்படின்னு அம்மா ஆரம்பிச்சவங்க நிறுத்தவே இல்லையா. திட்டு திட்டுன்னு திட்டுறாங்களாம். நீ எதுக்கு சாதனை செய்யற, நீங்க வந்துட்டு இவ்வளவு நேரம் தூங்கலாமா? நீ எத்தனை நாள் ஆகுது இந்த அர்ச்சனைக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது? அம்மா ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஆகுது. அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அர்ச்சனை செய்யும் போது தேவதைகள் எல்லாருமே வருவாங்க, அந்த நேரத்துல உன் ரூம்ல மட்டும் லைட்டை போட்டு நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தா அப்படின்னா எதுக்கு அவங்களுடைய சாபம் உனக்கு, அவங்களோட சாபத்தை வாங்கிக்கலாம்னு பாக்குறியா? ஆஹ் அம்மா கிட்ட எல்லாருமே வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அம்மாவுடைய காளி பாவத்தை பார்த்து எல்லாரும் அம்மா கால்ல ஆசீர்வாதமே வாங்கிட்டாங்க. ஆனா நீ இன்னும் இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு அம்மா திட்டின உடனே அவருக்கு எப்படி இருக்கும், மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சான், அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாராம். அதுக்கப்புறம் குடிசையிலிருந்து வெளியே வந்த அம்மா புன்சிரிப்போட அந்த கோவெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, உடனே சிரிக்கிறாங்களாம். அங்க சில பக்தர்கள் வந்திருக்காங்க போல. உடனே சிரிச்சு அம்மா அவங்க கிட்ட பேசும்போது ஆஹ் அவன் வந்து இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தான், தூங்கிட்டு அப்புறம் எதுக்கு அவன் ஆசிரம வாழ்க்கையை வாழணும், தூங்குறதுக்கு அவன் ஆசிரமத்துக்கு வந்தான், தவறு இல்லையா, அதை தான் அம்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆஹ் அம்மா வந்து அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நார்மல் ஸ்டேட்டுக்கு அம்மா உடனே மாறிட்டாங்களாம். சில பேர்லாம் பாருங்களேன், கோவப்பட்டோம் அப்படின்னா அந்த கோவத்திலே இருப்பாங்க. அம்மாக்கு அப்படிலாம் இல்லை, அம்மாக்கு வந்து இதுதான் கேரக்டர்லாம் கிடையவே கிடையாது. அந்த டைம்ல அவங்க அந்த மாதிரி ஆக்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் இருக்கணும் இல்லையா, இந்த கண்டிப்பா இருந்தாதான் நம்ம வந்து நல்ல நல்லா நடந்துக்க முடியல. அம்மா சொல்றாங்க, என்னுடைய அன்பு பாவத்தை விட கோப பாவம் தான் நிறைய பேரை சீக்கிரம் மாத்துது அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, நான் என்னுடைய பக்தர்களை நான் திட்டுறேன், என்னுடைய பிரம்மச்சாரிகளை நான் திட்டுறேன் அப்படின்னா அதுதான் உண்மையான கருணையா. ஏன்னா அம்மாவுக்கு அவங்க மேல அளவு கடந்த அன்பு இருக்கிறதுனாலதான் அம்மா திட்டுறாங்க லேவாம். அப்போ திட்டுறாங்க அப்படின்னா உங்களை மாத்தணும், அப்பதான் நீங்க அதுல இருந்து வெளியே வருவீங்க. அந்த வாசனை தேவையில்லாத அந்த வாசனையில இருந்து வெளியே வர்றதுக்காக தான் அம்மா வந்து திட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இப்போ ஒரு கல் இருக்கு, அந்த கல்லுக்குள்ள அழகான சிற்பம் இருக்கு. அந்த சிற்பத்தை கோவில்ல கடவுளா கூட வச்சு பூஜை பண்ணுவாங்க இல்லையா? அந்த சிற்பத்தை செதுக்கிறதுக்கு ஒரு சிற்பி என்ன பண்ணணும், நல்லா கம்பியை பழுக்க வச்சு அதை குறிப்பாத்து உளிய வச்சு அடிச்சு அதை செதுக்கணும். செதுக்கும் அது வந்து செதுக்கிறது வந்து கல்லு மேல இருக்கிற கோவத்தினால இல்ல, அந்த உள்ள இருக்கிற சிற்பத்தை வெளியே கொண்டு வரணும்ன்றதுதான். அதே மாதிரிதான் அப்ப குரு வந்து ஒருத்தவங்களை திட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து இதை விட ஏதோ ஆழமான ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை வெளியே கொண்டு வரதுக்காக தான் அம்மா அப்படி பண்றேன்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப உங்க உடம்புல வந்து ஒரு பழுத்த கட்டி இருக்கு, அந்த பழுத்த கட்டி ஆறணும் அப்படின்னா அந்த கட்டியை முதல்ல உடைச்சி அது வெளியே எடுக்கணும். அது உடைக்கும் போது வலிக்கும் தான், அதுல இருந்து தண்ணி எடுக்கும் போது வலிக்கும் தான், கரெக்ட் தானே? அந்த சீலை எடுக்கும் போது வலிக்கும் தான், அப் பண்ணாதானே ஆறும். அதே மாதிரிதான் குரு வந்து அப்ப அந்த டாக்டர் எப்படி பண்றாங்க, அவன் மேல இருக்கிற கருணையாலதான் அதை எடுத்து எடுத்தாதான் அவனுக்கு நல்லா ஆகும், அது சரியாகும் நமக்கு தெரியும். இப்ப நம்ம குழந்தைக்கே நம்ம அப்படித்தானே பண்ணுவோம். ஏதாவது காயம் அடிபட்டுருச்சு அப்படின்னா உடனே அதுக்கு ஏதாவது மருந்து வைப்போம், மருந்து வச்சா எரியும். ஓகே, நம்ம அந்த குழந்தை வந்து வேணாம்னு சொன்னா விட்டுருவோமா? ஐயோ அப்பதான் அது ஆறும். ஏன்னா அது மேல நம்மளுக்கு இருக்கிற பாசம்.
டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவோம், அது சொல்லும் ஊசி போட வேணான்ட்டு. ஆனா டாக்டர் சொல்றாங்க ஊசி போட்டாதான் அது சரியாகும் அப்படின்னா வலிச்சாலும் பரவாயில்ல நம்ம போடுவோமா மாட்டோமா? அதே மாதிரிதான் குரு என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு தாய், என்னுடைய குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு கிருமி இருக்கு. என்ன கிருமி இருக்கு? தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கு, தேவையில்லாத எண்ணங்கள் இருக்கு, சொகத்தை அனுபவிக்குது. அப்ப இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா உள்ள இருக்கிற முத்தை வெளியே எடுக்க முடியாது இல்லையா? நம்ம எல்லாம் முத்துக்கள் மாதிரி அம்மா சொல்றாங்க. அப்போ அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கான ட்ரீட்மெண்ட் அம்மா திட்டுறது, அப்படி கடுப்பா பேசுறது, இந்த மாதிரி கதவு தள்ளி கதவை சாத்து சாரி வெளில தள்ளி கதவை சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அம்மா பண்ணும்போது நம்மளுடைய கர்மாவை கழிச்ச மாதிரி இருக்கும். நம்மளை வந்து உணர வைக்கிறாங்க, நம்ம ஏதோ தவறு பண்ணிட்டோம், நம்ம மாத்தணும், நம்மளுக்குள்ள இன்னும் நல்ல இயல்புகள் நிறைய இருக்கு, அது வெளியே கொண்டு வரதுக்கு தான் அம்மா அப்படி பண்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் வந்து மாற வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அம்மா சொல்றாங்க, எனக்கு யார் மேலேயும் கோபம் கிடையாது, உங்க மேல அளவு கடந்த அன்பு இருக்கிறதுனாலதான் அம்மா வந்து கோவமே பண்றேன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் இப்போ வந்து ஒரு பசுமாடு வந்து நீங்க வச்சிருக்க அந்த ஆஹ் புதுசா செடி வச்சிருக்கீங்க, அதை போய் மேயுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ என் செல்லம் தங்கம், அதை பண்ணக்கூடாதுடின்னு சொன்னா அதுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏ ஓயினா அதை போய் அடிச்சு அப்படியே க கட்டையை தூக்கிட்டு வந்து நின்று பாருங்க, ஆஹ் அப்பதான் அது போகும் இல்லையா? அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க, இப்போ ஆசிரமத்துல உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, கரெக்ட் தானே? இப்போ நீங்க குடும்பத்துல இல்ல, ஆசிரமத்துல தனியா இருக்கீங்க. அப்போ நீங்க பண்ற தவறுகளை கேட்கறதுக்கும் உங்களை திருத்துறதுக்கும் உங்க அடுத்த நிலைக்கு உயர்த்துறதுக்கும் அம்மாவை தவிர்த்து வேற யாரு இருக்கா? இப்ப நான் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது பிரம்மச்சாரிகளுக்கு மட்டும் இல்ல, நீங்களும் அந்த உரிமையை எடுத்துக்கோங்க. இப்ப யாரெல்லாம் அம்மா வந்து எத்தனை பேருக்கு குரு? இப்ப எனக்கு வந்து அம்மா குரு, உங்கள நிறைய பேருக்கு அம்மா குருவா இருப்பாங்க. அப்ப அம்மா கிட்ட உங்களை ஒப்படைங்க, அம்மா நீ என்னோட குரு, எனக்கு நீ குரு, அவ்வளவுதான். குரு ஆயிட்டீங்கல்ல, என்னை வழி நடத்துங்க, என்னை திட்டு என்னை திட்டுறீங்களோ அடிக்கிறீங்களோ என்னை எதமோ ஒண்ணு பண்ணுங்க, என்னை வழி நடத்தி அடுத்த நிலைக்கு என்னை வந்து உயர்த்துங்கன்னு நம்ம கேட்கணும். சோ அதையும் ஒரு பிரார்த்தனையா வைக்கணும். அப்ப நம்ம டக்கு டக்குன்னு அடுத்த நிலைக்கு போவோம். கொஞ்ச நேரம் அமைதிக்கு அப்புறம் அம்மா திரும்ப பேசுறாங்க. அம்மா சொல்றாங்க, உங்களுக்கு எல்லாம் நான் திட்டுறது வருத்தமா இருந்தது அப்படின்னா நான் திட்டுறதை நிறுத்திக்கிறேன், நான் அன்பாவே நடந்துக்கிறேன். ஆனா ஒரு குரு ஒரு சிஷ்யங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு என்ன பண்ணாலும் அவருடைய பாதத்தை விடாம குரு பின்னாடியே இருக்கணுமா. சோ அதுதான் உண்மையான ஒரு குருவுக்கும் ஒரு சீடருக்கும் உள்ள அந்த உறவு. அப்போ அம்மா இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, திட்டுறது வந்து பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லும் போது பக்த பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கவலையாயிடுச்சான். அப்போ அம்மா வந்து சாப்பிட்ற அறைக்கு போகும்போது இவங்க பின்னாடி அப்படின்னு அம்மாவோட நிழல் மாதிரி எல்லாரும் ஒட்டிக்கிட்டே பின்னாடி போனாங்களாம். அப்ப அம்மா வந்து திரும்பி அவங்கள பார்த்து சொன்னாங்களாம், உண்மையான குரு சீடர்களுடைய அன்பு, குரு என்ன சொன்னாலும் குருவை விட்டு நான் போகவே மாட்டேன்னு உறுதியா இருக்கணுமா. அப்போ பிரம்மச்சாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையாவே அன் அம்மா வந்து நம்மளை திட்டம் போதுதான் அந்த அன்பு அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. அது உண்மை. ஆக்சுவலி நானே அதை அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கும் அம்மா தானே குரு. சோ அம்மா வந்து இந்த உபதேசாமிர்தம் சொல்றது பிரம்மச்சாரிகளுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான். நம்மளும் தான் அம்மாவோட சீடர்கள். இப்ப நான் அம்மாட்ட தீட்சை வாங்கியிருக்கேன், என்னுடைய குரு என் அம்மா. அப்போ என் அம்மா வந்து பல பல ரூபத்துல சோதிச்சிருக்காங்க தான், எவ்வளவோ சோதனைகள் கண்டிப்பா எல்லாருக்குமே நடந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அம்மா உறுதியை புடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அம்மாவுடைய கருணை தான் காரணம். ஓகே, சோ அப்ப வந்து அங்க இருக்கிற பிரம்மச்சாரிகள் சொல்றாங்க, அந்த அன்பு வந்து அதிகரிக்குதுன்னு. அது உண்மை. எப்படி அப்படின்னா, இப்ப அம்மாவே வந்துட்டு நம்மளை ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கர்மா கழிக்கிறதுக்கு அம்மா ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அதுக்கப்புறம் அம்மாவுடைய அந்த அன்பு வந்து எவ்வளவு இருக்கும் தெரியுமா? ஏன்னா அம்மா நம்மளை திட்டுறாங்க அப்படின்னா நமக்கு மட்டும் வலிக்கல, அம்மாவுக்கும் சேர்ந்து வலிக்கும். இப்ப நார்மலாவே நம்ம வீட்டுல நம்ம அம்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அம்மா நம்மளை திட்டிட்டாங்கன்னா நம்மள ஓடி வந்து ஆஹ் அவங்க பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிக்கிட்டு அம்மாவால அதை தாங்கவே முடியாது. ஆஹ் அதுக்காகவே திட்டு வாங்குறதுக்குலாம் ஒரு ஒரு சுவையா இருக்கும், ஒரு ஜாலியா இருக்கும். நான்லாம் அந்த மாதிரி தான் நிறைய நினைச்சிருக்கேன். அம்மா வந்து ஒன் டைம் வந்து எனக்கு தர்ஷனம் வந்து ஆல்ரெடி வாங்கிட்டேன் அப்படின்றதுனால தர்ஷனம் கிடையாதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு ஒரே வலி. அப்ப எனக்குள்ள எப்படி தோணுச்சு அப்படின்னா, எனக்கு மட்டுமா வலிக்குது, எனக்கு வலிக்குதுன்னா உனக்கும் தானே வலிக்குது. ஓகே, நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், உனக்கு பார்க்க விருப்பம் இருந்தா பாரு, இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே இதே வழியில இருப்பேன், நீ என்ன நினைச்சுக்கிட்டே கடை, அடுத்த வருஷம் நான் அடுத்த மாசம் நான் தர்ஷன் வர வரைக்கும் நீ என் நினைப்பிலே இருப்பல்ல, இது ஒரு நல்ல வாய்ப்பு தான் அப்படின்னு நினைச்சேன். உடனே யாருன்னே தெரில, திடீர்னு ஒரு அம்மா ஆஹ் ஒரு வெள்ளைப்புடவை கட்டிட்டு, அம்மா இந்தம்மா தர்ஷன் கார்டு நீ வச்சுக்கோன்றாங்க. அவங்க யாருன்னே தெரியல, ஆக்சுவலி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அம்மா பாருங்க எப்படிலாம் லீலை பண்ணாங்கன்ட்டு. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் வலிக்குது அப்படின்னா அது நமக்கு மட்டும் வலிக்காது, அம்மாவுக்கு வந்து சேர்ந்து வலிக்கும். அப்ப அம்மா நம்மளை திட்டுறாங்க, நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அம்மாவுடைய கருணை நம்ம மேல அப்படி ஐயோ நம்ம குழந்தைய திட்டுட்டோமேன்னு ஒரு அம்மாவுக்கு வரும் தெரியுமா, அந்த அன்பு பொத்துக்கிட்டு வரும். அதுதான் இருக்கிறதுலே சூப்பரானது. அப்போ பிரம்மச்சாரிகள் வந்துட்டு அம்மாவை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அம்மாவும் சொல்றாங்க, ஒரு குரு வந்துட்டு எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணி பார்ப்பாங்களாம், தன்னுடைய சீடர்கள் வந்துட்டு சரியா இருக்காங்களா இல்லை விட்டுட்டு ஓடுறாங்களா அப்படின்றதுக்கு பல டெஸ்ட் வச்சு பார்ப்பாங்களாம். திட்டி பார்ப்பாங்களாம், துரத்தி பார்ப்பாங்களாம், கண்டுக்காம போவாங்களாம். குரு அதான் குரு, நான் எப்படி இருந்தாலும் நீ என்னை பிடிக்கிறியா அப்படின்றது தான் அங்கே ஒரு பெரிய பாயிண்ட். ஸோ அப்போ நிறைய பிரம்மச்சாரிகள் இன்னும் அங்கே இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அம்மாவை பிடிச்சிருக்காங்க பார்ப்போம். நம்மளும் அதே தான். ஸோ நம்மளும் வந்துட்டு அம்மா வந்து ரொம்ப டைட்டாக இருக்க பிடிச்சிக்கணும். அம்மா நம்மளுடைய குரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இருக்க பிடிச்சிக்கிட்டு அம்மா விடவே கூடாது. என்ன நடந்தாலும் சரி அம்மாவை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய பாக்கியசாலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப்டர் முடிக்கிறாங்க. நாளைக்கு அம்மாவுடைய birthday twenty seven September. So நாளையோட உபதேசமிர்தமும் முடியுது. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. நான் எப்போ ஆரம்பித்தேன் பிளானே இல்லை, இது எப்போ முடியுது. ஆனால் இது ஒரு கிஃப்டாக அம்மாவோட பர்த்டேக்கு அம்மாவே எடுத்துக்கிட்டாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நாளையோட ஃபர்ஸ்ட் சாப்டர், அதாவது ஃபர்ஸ்ட் புக்கு உபதேசாமிர்தம் பாகம் ஒன்று முடியுது. ஓகே, ஓம் அமிர்தேஸ்வரி நமக, ஓம் நம சிவாய, ஓம் அமிர்தேஸ்வரியே நமக.